Hello boys, நீங்கள் என்ன பார்த்தீங்கன்னா ஃப்ளேம் மேட் அந்த ஈவெண்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். பேட்டில் இந்த கொடி பறக்கும். இனிமேல் சுற்றி முற்றி நெருப்பாக தான் இருக்கும். எனிமி வந்து இப்படி அடித்தானா வந்து கீழே ஒரு ஃப்ளாக் காட்டும். இதோ பாருங்கள், இப்படி ஒரு ஃப்ளாகு. அதுக்கப்புறம் ஒரு ஈவெண்ட் இருக்குது. அந்த ஈவெண்ட்டையும் நீங்கள் பார்த்துட்டு போங்க. அப்புறம் கடைசி இப்படி பார்த்தீங்கன்னா கடைசி மேலே ஒரு ட்ராஃபி இருக்கும். இது ஒரு ட்ராஃபி. அதுக்கப்புறம் அதையும் அடிச்சு அதையும் அடிச்சிட்டிங்கன்னா இப்படி ஒரு போயா இருக்குது அனிமேஷன் எப்படி ஒன்று. அப்புறம் சிஎஸ்லேயும் அப்படி தான். இது எனக்கு பிடிச்சது சிஎஸ்ஸு. இது என்ன அது கொடியை வச்சு டீம் பிரிக்கிறதா? இது இப்போ தான் எனக்கு தெரியும். ஆ, இந்த ஈவெண்ட் தான். நோபு ப்ரோ ஹேக்கர் அப்புறம் ப்ரோ அந்த மாதிரி அந்த மாதிரி பண்ணிட்டு இந்த இதை எடுத்துக்கலாம். அடுத்து இந்த இது இது என்னது எந்த அமௌண்ட்டு? ஆ, ஏஞ்சலிக் எமௌண்ட்டு, ஏஞ்சலிக் எமௌண்ட்டு. அப்புறம் வந்து ஏவோ ஏவோ பண்டிலோட எமௌண்ட்டு, ஏவோ அந்த பண்டில் எமௌண்ட்டு. இது அதே பண்டிலோட ஏவோ, இது ஏவோ பண்டில் இந்த எமௌண்ட்டு. அதுக்கப்புறம் அண்டா போட்டு மோட்டே போட்டு வெறுப்பேற்றிக்கிட்டு இருக்கும் அந்த அமௌண்ட்டு. அடுத்து இந்த குதிக்கிற அமௌண்ட்டு சிக்குச்சா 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 அது புலி நல்லா புலி அந்த ஒரு எமௌண்ட்டு. அடுத்து நம்பிக்கிட்டே நடக்கிறது இது ஒன்று. அடுத்து ஓ அடுத்து அவ்வளோதான். அடுத்து டுக் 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 அப்படி ஒரு எமௌண்ட்டு சுற்றுற மாதிரி. அடுத்து இது ஃப்ரீ தான். இந்த எமௌண்ட் ஃப்ரீ தான் நம்மளுக்கு. விண்டர்லாண்டு இதை தான் ஃப்ரீயாக தருவாங்க. இது தந்தாலும் வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன். அடுத்து இது ஃபேடக்கு தான் இது வரும். அடித்து சொல்கிற ஃபேடக்கு ஃபேடக்கு இல்லைன்னா ஸ்டெப் ஆஃப் ஈவெண்ட். இது ஒன்றா இது இதோட ஒரு ஜோடி அமௌண்ட் இருக்கும். இது இல்லை, இது ஃப்ரீயாக தருவாங்கன்னா எதிர்பார்க்கலாம். இது பூயா பாஸ் அமௌண்ட்டு. இது நீங்கள் போட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும். இந்த எமௌண்ட்டு மட்டும் இல்லை, இதில் இருக்க எல்லா திங்ஸுமே நல்லாயிருக்கும். இந்த பூயா பாஸு இது என்ன பூயா பாஸ்னால் செப்டம்பர் மாதம், இது டிசம்பர் மாதம், இது ஜனவரி மாதம் பூயா பாஸு. இது ஃபுல்லாமே நிறைய பற்றி தான் பொழிச்சிருப்பாங்க. நிறைய அப்புறம் இது அடுத்து மீன் என்னடா கோவத்தில் இது பண்ணுது, தத்தளிக்குது.
சரி, அவன் பா அப்படி இப்படின்னு இது பண்ணிட்டான். மீனை போட்டு பொறுமை கொடுத்துருக்கோங்க. அடுத்து ப்ரோக்கன் ஆர்ட் எமௌண்ட்டு, இது ஒரு எமௌண்ட்டா. அதுக்கப்புறம் அதே எமௌண்ட்டை போட்டு இது பண்ணுறாங்க. இந்த புரோக்கர் ஆர்ட்டும் லோவில் மட்டும் போட்டு எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஐ ஐ ஜாலின்னு சொல்லி கையாட்டுறது. அடுத்து கேமிங் எமௌண்ட்டு, கேமுக்குள்ளே கேமு நல்லா தான் இருக்கும். அடுத்து பைக்குக்கான ஒரு ஸ்கின்னு, பைக் ஸ்கின்னு. இது ஃப்ளேமிங் அரினாக்கான ஒரு வண்டி, அதுக்கு வேணால் தரலாம் இந்த வண்டியை. அடுத்து இது எப்படின்னு தெரியலை, இது எதுக்கு வரும்னு தெரியல. இது போயா பாஸ், சரி போயா பாஸா, போயா பாஸ் இல்லை. இந்த ஓபி ஃபிஃப்டி ஒனில் அந்த இன்டர்லாண்டுக்கு கொடுக்க ஃப்ரீ ரிவார்ட்ஸ். பைக்கு நல்லாயிருக்கு, ஃப்ரீயாக கொடுக்க மாட்டாங்கன்னு தான் நம்புகிறேன். இது பூயா பாஸு, இது பூயா பாஸு, இது பூயா பாஸ், இதுவும் பூயா பாஸ் தான். இப்போ மூணுமே பூயா பாஸ். இது மட்டும் என்னதுன்னு தான் தெரியல. மீன் இது என்னதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் டிஜிமானுக்கு ஒரு எமௌண்ட், இது ஒரு கன் ஸ்கின்னு. இந்த கன் ஸ்கின்னு தான் சொன்னேன். ஆ இதுதான் இதுதான் நான் சொன்ன வைப்பேன். அப்புறம் அரவேல் அனிமேஷன், ஃப்ளேமிங் அரினா ஈவெண்ட்டுக்கான ஒரு அரவேல் அனிமேஷன். அதுக்கப்புறம் இப்படி ஒரு அரவேல் அனிமேஷன். அதுக்கப்புறம் நான் தான் அந்த பஸ் டைமாக போட்டிருக்கேன். எனக்கு யாருமே லைக் பண்ண மாட்டேங்க, மற்ற சேனலுக்கு எல்லாமே லைக் பண்ணுறீங்க. எனக்கு கொஞ்சம் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் மட்டும் இல்லை, சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். அடுத்து இது நவம்பர் மாதம் பூயா பஸ்க்கான ஒரு பந்து, அந்த ஒரு பந்தில். அதுக்கப்புறம் ஷூலேருந்து டாப் வர எல்லாமே பேய் தான், பேயாக தான் இருக்கும். ஷூ மதிப்பும் அதான் அதே பேய். இதுக்கு நான் ஒத்தக்கண்ணு பேய் பந்துன்னு பேர் வைக்கிறேன். இது ஒன்று. அப்புறம் வந்து இந்த பந்து, அந்த விண்ணூற பந்தில் ஆ டிசம்பர் பூயா பாஸு. அதுக்கு இது எனக்கு பிடிச்ச பந்து இது ஒன்று. அதுக்கப்புறம் ஃபீமேலு எடுத்து வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும், பார்த்துக்கோங்க சொல்லிட்டேன். என்ன கேட்டால் இதுதான் பெஸ்ட்டுன்னு நான் சொல்வேன். இது எல்லாம் வித்தியாசமாக இருக்கும். இந்த பூயா பாஸ் மட்டும் மற்ற பூயா பாஸும் ஏதோ ஒரு மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது வந்து வித்தியாசமாக இருக்கும். இந்த பூயா பாஸு உல்ஃபு, இது பூரா உல்ஃபை பற்றி தான் இது பண்ணியிருப்பாங்க. உல்ஃபு போகும் அந்த ஒரு இது. அடுத்து ஃபீமேல் பந்தில் பாருங்கள்.
இது உல்ஃபை பற்றி இது பண்ணோன்னா அடுத்து ஃபீமேல் பந்தில். இது என்னமோ ஒரு டீசெண்டாக இருக்குது, ஆனால் எஃபெக்ட் மட்டும் தான் இல்லை. அதுக்கப்புறம் ஃப்ளேமிங் எதுனா ஒரு மேல் பந்தில் எப்படி குதிச்சுக்கிட்டு வருவான் பாருங்கள். டப்பு டப்பு அவ்வளோதான். இது டாப் கிரிமினல் மாதிரி இருக்கும். இது ஒயிட்டுக்கு க்ளோ, இது கோல்டு கலரில் மாறுமா அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு பந்தில் நல்லா தான் இருக்குது, நல்லாயிருக்கு நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் ஃபீமேல் பந்தில், அதுக்குன்னு தனியாக ஒரு எஃபெக்ட்டு பாருங்கள். இப்போ ஃபீமேல் பந்தில் வரப்போகிறது. டப்பு டிப்பு அதே தான். ட்ராகன் பின்னாடி வைக்கிறதுக்கு இருக்குது அவ்வளோ. இதுக்கு லுக் சேஞ்சரே கொடுத்துருக்கலாமே, ஏன் இப்படி? நல்லாவே இல்லை. ரெண்டுமே நல்லா தான் சொல்லுவேன். நீட்டாக பிடிச்சவங்க எடுத்துக்கோங்க, பிடிக்காதவங்க தூர போட்டுருங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் அடுத்த ஒரு பந்தில் வந்து அடுத்த ஒரு ஃபீமேல் பந்தில் பாருங்கள். அடா காணோம். ஆ இதோ வந்துருச்சு மேல் பந்தலா? மேல் பந்தில் மேல் பந்தில் பாருங்கள். ஆ இது ஒரு பந்தில். இது ஃப்ரீயாக கொடுக்க வாய்ப்பே இல்லை, இது கொடுக்க மாட்டாங்க தெரியுது பார்த்தாலே. அதுக்கப்புறம் வந்து என்னது அந்த பந்தல், அப்புறம் இன்னொரு பேய் பந்தில். ஆ இந்த பேய் பந்தில் தான் நான் சொல்ல வந்தேன். இது பேய்க்கு ஒரு எஃபெக்ட் கொடுத்த மாதிரி இந்த பந்தலுக்கு ஒரு எஃபெக்ட்டு. கொடூரமாக வச்சுருக்காங்க. எலும்பு கொண்டு பேண்டேஜ் போட்ட மாதிரி இருக்குது. டாப்பு பாருங்கள், அது ஷூ, இது பேண்ட்டு, ஹெட்டு, பூரா பேயான செலிப்ரிட்டி. ஒரு ஆல்பம் பார்க்குமோ இருக்க வாய்ப்பு இருக்கலாம். இது மம்மி ஏற்கனவே வந்து போனது பத்தாது, இதில் திரும்பியும் கொண்டு வராங்க. இது தீபாவளி ஸ்பெஷல், இது தமாக்கா சேல் ஒரு இது ஈவெண்ட்டை கொடுத்தாங்க, அந்த மாதிரி இருக்குது. இது அந்த குளிக்கிற பந்தில். அடுத்து இது ஃப்ரீயாக கொடுக்க வாய்ப்பு இல்லை தான் சொல்லுவேன். கொடுத்தாலும் கொடுப்பாங்க, இது வாய்ப்பு இல்லை தான் சொல்லுவேன். இந்த பந்தில் கொடுக்க மாட்டாங்க, கொடுக்கவே மாட்டாங்க. சரி, அதுக்கப்புறம் அந்த ப்ளூ கலரில் ஒரு பந்தில்னு நினைக்கிறேன். ஆ இந்த பந்தில் தான் இது. அடுத்து ஃபீமேல் பந்தில், இது ஒரு தொடர்ச்சி. அடுத்து மஞ்சள் கலர் பந்தில், அடுத்து ப்ளூ கலர்.
இப்படி போயிட்டே இருக்கு. சொல்கிறதுக்கு ஏகப்பட்ட பந்தம் இருக்குது. அவ்வளோ இந்த வீடியோவில் இருக்குது. பார்த்தீங்கன்னா வரப்போகிற எல்லா அப்டேட்டும் வரப்போகிற எல்லா அப்டேட்டையும் பற்றி சொல்லுவேன். இல்லை எனக்கு உன் வீடியோ தேவைன்னு போங்க. வீடியோ போடவா வேணாம் மட்டும் கமெண்டில் சொல்லிட்டு போயிருங்க. போடுங்க எஸ்ன்னு சொல்லுங்கள், வே வேணான்னா நோன்னு சொல்லுங்கள். அப்புறம் என்ன யாரா அவனுக்கு அடித்தான் இப்படி மூஞ்சியில் இப்படி இருக்குது, எவனோ அடித்த மாதிரி இருக்காங்க. வித்தியாசம் வித்தியாசமாக கொண்டு வராங்க. இது அப்படி தான் ஏதோ டீசெண்டாக இருக்குது, அப்படித்தான் இருக்குது. அதுக்கப்புறம் கடைசியில் நம்மளுக்கு ஃப்ளேமிங் எனக்கு ஒரு ஃப்ரீயாக ஒரு பந்து தராங்களே, அந்த பந்தில் பார்ப்போம்னு நினச்சிட்டு பார்க்க முடியாது. இதுலையாச்சும் பார்க்குறோமே சந்தோஷம், நல்லா இருக்கும். இந்த பந்து இந்த பந்து ஃப்ரீயாக கொடுக்கறதே எவ்வளோ பெட்டர். இந்த பந்து பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் மெயின் பந்து மெயின் பந்து யார் கொடுத்தாங்க? இதுதான். சரி, இது அடுத்து ஒரு கேமிங் யூடியூப் சேனலோ ஆ சொல்ல மறந்துட்டேன். ஒரு கேமிங் யூடியூப் சேனல் கூட கொலாபரேஷன் இருக்காங்க. அதில் ஒரு மொதல் பந்து ரெண்டு ஒன்று, இன்னொன்று ரெண்டு. இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பந்தில், ரெண்டாவது ஒரு பந்தில் இருக்கும் பாருங்கள். இது ஒன்று. அடுத்து ஓ மீனா, அந்த மீன் அந்த மீன் அப்புறம் எது ஃப்ரீயாக கொடுத்தா நல்லாயிருக்கும். ஃப்ரீயாக கொடுப்பாங்கன்னு தான் நம்புகிறேன். ஏன்னா அதில் ஒரே அடுத்து இந்த ஒரு ஃபீமேல் பந்தல் இது ஒன்று. அதுக்கப்புறம் ஒரு ஃபீமேல் பந்தல், அதுக்கப்புறம் ஒரு ஒன்று. அடுத்து எவ்வளோ தான் நினைக்கிறேன், எவ்வளோ தான் நினைக்கிறேன், அது நான் வீடியோ போட்டுருக்கேன். அடுத்து ரம்ஜான் பட்டை, ரம்ஜான் ரம்ஜான் அடுத்து ஃபுட்பால் பிளேயர் வந்து. Thank you so much. Tata, bye.